ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃபேமிலியோட Shirdi Sai Baba Tour போகணுமா? டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இவங்க ஜஸ்ட் 9990க்கு பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் டிக்கெட், ஹோட்டல், சுற்றி பார்க்குற கார் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி தராங்க. For more details kindly contact Jolly Holidays. Friends, உங்களுக்கு பிஸ்னஸ் லோன் வேணும்னா டிஸ்பிளேல இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். வித்தின் 2 டேஸில் உங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. இது பியூர்லி பேங்க் ஸ்டேட்மெண்ட் பேஸ் பண்ண லோன் தாங்க. For more details kindly contact.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சாய் மகேஷ் பேசுகிறேங்க. Welcome to our channel best budget homes. So இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னா ரத்தினமங்கலம்ங்க. ஸோ இரத்தினமங்கலம் எங்கே இருக்குன்னா தாகூர் இன்ஜினியர் காலேஜ் வண்டலூர்லேருந்து kelambakkam போகிற ரூட்டில் தாங்க இருக்குது. ரொம்ப ஃபேமஸான ஏரியாங்க. ஏன்னா இங்கே குபேரர் கோயில் இருக்குது. ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவிலுங்க இது. ஸோ குபேரர் கோயில், தென் சாய்பாபா கோயில், ஸோ 108 அம்மன் கோயில், எல்லா விதமான கோவிலும் இங்கே இருக்குங்க. ரொம்ப ஃபேமஸான ஏரியா. அங்கே ஒரு பேக் சைடில் தாங்க ஒரு பிளாட்ஸ் சேல்ஸுக்கு வந்துருக்குங்க. ஸோ மொத்தமே இதில் வந்து 4 ஃப்ளாட்ஸ் தாங்க இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ ரேட்டு பார்த்திங்கன்னா ஒரு பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2300 ருபீஸ் சொல்லியிருக்கிறாங்க. It will be negotiable தாங்க. ஸோ நல்ல ஒரு ரீசனபிளான ரேட்டுங்க இங்கே. ஏன்னா இங்கே ஃப்ளாட்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. நீங்கள் ஏற்கனவே குபேரர் கோயிலை வந்து பார்த்துருந்தா உங்களுக்கு தெரியும் இந்த ஏரியா எவ்வளோ டெவலப் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா, தென் உங்களுக்கு கேரளாவிலேருந்து கூட உங்களுக்கு வந்து பீப்புள்ஸ் வராங்க, வந்து விசிட் பண்ணிட்டு போகிறாங்க. ரொம்ப ஃபேமஸான ஒரு ஏரியாங்க. இங்கே நியர்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாகூர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, தென் தாகூர் டென்டல் ஹாஸ்பிட்டல் இருக்குது, தென் தாகூர் ஹாஸ்பிட்டலும் உங்களுக்கு இருக்குங்க. ஸோ 24 ஹவர்ஸ் ஓப்பனில் இருக்கிற ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலுங்க இங்கே. ஸோ நல்ல ஒரு மெயினான ஏரியாங்க. வண்டலூர்லேருந்து kelambakkam போகிற இடத்துல ஜஸ்ட்டு வண்டலூர்லேருந்து ஒரு 8 கிலோமீட்டரில் இருக்குங்க இந்த ரத்தனமங்கலன்ற ஏரியா. ஸோ இங்கே தாங்க பேக் சைடில் தாங்க இருக்குது. குபேரன் கோயில் பேக் சைடில் தான் லேண்ட் அவைலபிளாக இருக்குது. ஸோ யாராவது இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் வந்து லேண்டை விசிட் பண்ணிட்டு போங்க. 4 4 பிளாட்டு மட்டும் தாங்க இப்போதைக்கு சேல்ஸில் இருக்குது. மற்ற எல்லாமே புக் ஆயிடுச்சுங்க. ஸோ இதோட பெர் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 2300 தாங்க. ஸோ அருணா கார்டனுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 ஃபீட் ரோடு இருக்குங்க. கண்டிகையிலேருந்து உங்களுக்கு நியர்பை தாங்க இருக்குது. ஒரு தடவை வந்து விசிட் பண்ணிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு டெவலப்பான ஒரு ஏரியாங்க. மேபி ஒன்றும் ஒரு 5 இயர்ஸில் பார்த்தா நல்லா டெவலப் ஆயிருங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஏரியாங்க இது. ஸோ ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் இந்த லொக்கேஷன்ஸ் எல்லாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மேலே இருக்கிற அந்த பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Okay friends, thank you.